வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். ஆனால் இதெல்லாம் ஆணவமான பேச்சு, அறிவு கட்டத்த பேச்சு. இதெல்லாம் வாயை மூடி இருந்தாலே நல்லாயிருக்கும். யாரோட தேசபக்தியும் யாரும் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. துப்பாக்கியோட ரெண்டு தீவிரவாதி இருக்காங்கன்னா எல்லாரும் பயந்து தான் ஓடுவாங்க, யாரும் அவன் முன்னால் போய் நிற்க மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கணும். இன்ன வரைக்கும் ஒரு தீவிரவாதியை உன்னால் பிடிக்க முடியல. இந்த லட்சணத்தில் இருக்க மோடி கவர்மெண்ட்டு இரநூறு கிலோமீட்டர் உள்ளே வந்து அவன் எப்படி சுட்டுட்டு போனான்? குறைஞ்சபட்சம் அந்த மாநில அங்கே ஆளுநர் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும்ல. இதே காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்தால் என்ன பேச்சு பேசியிருப்பேன். ஆகவே எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுறது, முடிஞ்ச வரைக்கும் எரியிற வீட்டிலேருந்து கொல்லியை பிடுங்கிறது, கொல்லி கட்டியை பிடுங்கிறது, மதத்தை வச்சு துவேஷமான அரசியலை பண்ணுறது, சிறுபான்மையின மக்களை இன்னும் கீழே கீழே போட்டு மிதிக்கிறது, இதுதான் பிஜேபியோட நோக்கம். ஆப்ரேஷன் சிந்தூரை தன்னுடைய மலிவான சீப் கீழ்த்தர அரசியலுக்கு பிஜேபி ரொம்ப நன்றாக துல்லியமாக இன்றைக்கி பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிருக்கு. இயற்கை தான் இந்திய மக்களை காப்பாற்ற வேண்டும்.
இப்போ மோடி கவர்மெண்ட் இதை தெள தெளிவாக இன்டர்னலாக அவங்களுக்கான பெனிஃபிட்ஸை நோக்கி இதை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இன்டர்நேஷ்னல் ஃபோரமில் ஒரு சப்போர்ட் கூட வரலையா? ஏன்னா இவ்வளவு டெலிகேஷன்ஸ் போயிருக்காங்க, இன்டர்நேஷ்னல் மீடியா யாரோ அதை கவர் பண்ணுற மாதிரியோ அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ அப் பண்ணுற மாதிரியான ஒரு சூழலே இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. அப்போ வந்து அந்த இடத்துல சர்வதேச உறவுகளில் நம்ம எந்த அளவுக்கு போயிருக்கோம், குறிப்பாக பாகிஸ்தானை எக்ஸ்போஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது இல்லை சார்?
இந்தியாவின் இந்த ஏழு தூத்துக்குழுக்களுக்கு அவர்கள் போன எந்த நாட்டிலும் பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கவில்லை. சர்வதேச ஊடகங்கள், இன்டர்நேஷ்னல் மீடியா இதை கண்டுக்கவே இல்லை. இப்படி ஒரு ட்ரிப்பு முப்பத்தஞ்சு நாடுகளுக்கு போகிறாங்க. America, Russia, Germany, Spain, Saudi, இது இந்த பக்கம் லாவோஸு, ஸ்லோவேனியா, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் இவங்க போய்கிட்டு இருக்காங்க, சவுத் ஆஃப்ரிக்காலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் ஊடகங்களோ தே சர்வதேச ஊடகங்களோ இதை சிறிதளவும் கண்டுகொள்ளவில்லை. இவன் கூட்டு போகிற ஏஎன்ஐ தான் அங்கேருந்து வந்து விஷுவல் அனுப்புது. இந்தியன் மீடியாவில் கூட பிரிண்டில் கூட வந்து பெரிய அளவில் கவரேஜ் இல்லை. ஏன்னா போகிற டீமில் வந்து இப்போ சசி தரூர் ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர், வேறு யார் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான டீமு? ஒருத்தருமே கிடையாது. லீடிங் லீடர்ஸ் டீமை லீட் பண்ணக்கூடியவங்க யாருமே எக்ஸப்ட் சசி தரூர் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் கிடையவே கிடையாது. ரவிசங்கர் பிரசாத் ஓரளவு தெரியும். கனிமொழிக்கு சுப்ரியா சூலேவர்கள்லாம் சர்வதேச அளவில் போய் இந்தியாவோட நிலைப்பாட்டை எடுத்து வைக்கிற அளவுக்கான ராஜதந்திர அறிவோ அதற்கான அனுபவமோ கிஞ்சித்தும் கிடையாது. இது பொலிட்டிக்கல் கம்பல்ஷனில் மோடி தான் இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. இங்கே திமுக குட் புக்ஸில் வைக்கணும்னு கனிமொழி, சரத்பவார் கட்சியை உள்ள கூட்டினதுக்கு சுப்ரியா சூலே.
ஸ்பெஷல் செஷன் கூட்ட வேண்டாம், இப்படி போட்டு அதை முடிச்சிடலாங்கிறதும் அதில் ஒரு நோக்கம் இருக்கும், டைல்யூட் பண்ணுறது.
முடிச்சிடலான்றது என்ன இருக்குது, அதை நியாயப்படுத்தி சுப்ரியா சூலே பேட்டி கொடுக்குறாங்க. பார்லிமெண்ட்லாம் இப்போ கூட்டக்கூடாதுன்றாங்க. இதை சொல்கிறதுக்கு அந்த அம்மாவுக்கு வெக்கமாக இல்லை. Parliament is supreme. உங்கள் அப்பாவும் நீயும் உங்கள் கட்சியை அடகு வச்சதோட மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவே இன்றைக்கி வந்து மோடி கவர்மெண்ட் காலடியில் அடகு வச்சுட்டு இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சி கூட்டத்தை கூட்டணும்னு எல்லாரும் சொ கட்சி இப்போ பார்லிமெண்ட் செஷனை கூட்டணும்னு எல்லா எதிர்கட்சிக்கும் குரல் எழுப்பும்போது அது தேவையே இல்லைன்னு நீ பேசுகிறேன்னா பிஜேபியோட போய் மெர்ஜ் ஆகிட, எதுக்கு தனியாக கச்சேரி வச்சிருக்க?
அப்போசிஷன் டெலிகேட்ஸை தாண்டி பீப்புள் ஆஃப் the நேஷனுக்கு நீங்கள் சொல்லணும் ஃப்ளோர்லங்கிறது தானே கேள்வியே.
என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆ
நீங்க கன்வின்ஸ் ஆனீங்கிறது இல்லை இல்லை பார்ட்டிஸ் இண்டிவிஜுவல் பார்ட்டிஸோ அல்லது அப்போசிஷன் லீடர்ஸ் கன்வின்ஸ் ஆகிறது இல்லை, the nation wants to நோன்னு பேசக்கூடியவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம இந்த நேரத்தில் வாங்கினோம்னா மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய விஷயங்கள் இருக்குல்ல.
எக்ஸாக்ட்லி, எஸ்,
ஏன்னா நேற்றுக்கும் ட்ரம்ப் கிளைம் பண்றாரு, நான் இல்லைன்னா அது நடந்திருக்காது அப்படின்னு மறுபடியும் ஓப்பன் மீடியால வந்து இப்போ இது பண்றாரு. நான் சொல்லிட்டேன் ட்ரேட் அப்படிங்கிறத வச்சு தான் நிறுத்தினேன். அடுத்த வாரம் பாகிஸ்தான் அஃபீஷியல்ஸ் என்ன மீட் பண்ண வராங்க, இந்தியா கூடயும் நாங்கள் அக்ரிமெண்ட் போட போறோம்னு அவர் திரும்ப திரும்ப அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு ரியாக்ஷனோ ஒரு ரெஸ்பான்ஸோ இல்லாமல் இருக்குல்ல. அப்போ இன்டர்நேஷ்னல் மீடியாவினுடைய எல்லாம் இன்டர்நேஷ்னல் சமூகத்துக்கிட்ட இந்தியாவினுடைய அந்த பொசிஷனிங் அப்படிங்கிறது டிப்ளமேட்டிக்காக ஒரு முன்னாடி இருந்த நிலை இல்லை இல்லைன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா ஒரு செழுமையான இடத்துல.
கரெக்ட் கரெக்ட். இன்னைக்கு வந்து சர்வதேச அளவில் இந்தியா தான் தனிமைப்பட்டிருக்கு. அதாவது வந்து பஹல்காம் தாக்குதலை பல நாடுகள் கண்டித்தன. ஆனால் ஆப்ரேஷன் புஞ்சு வந்தப்போ வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் வந்தப்போ எந்த நாடும் இந்தியாவை சப்போர்ட் பண்ணல. பாகிஸ்தானை கண்டித்து எந்த நாடும் இது வரைக்கும் பேசலாங்க. இது மோடி அரசாங்கத்தின் ராஜதந்திர தோல்வி.
அதற்கு பிறகு அவங்க ஃபண்டு வாங்குறாங்க, அதுக்கான இதில்
ஏகப்பட்டது வருதுங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஐஎம்எஃப் ஃபண்டு வருது, அமெரிக்காவோட நிதி உதவி வருது, ரஷ்யாவோட நிதி உதவி வருது.
உதவி வருது.
இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் அந்த ஷார்ட் டேர்ம் வாரில் ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவை ஆதரித்து ஒரு நாடு கூட அன்றிலிருந்து இன்று வரையில் பேசவில்லை. இதுதான் மோடி கவர்மெண்ட்டோட லட்சணம் வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும். இவர்கள் நன்றாக ஏமாற்றிக் கொண்டிருக்க உள்நாட்டில் மக்களை ஏமாற்றுவது மாதிரி சர்வதேச அளவில் இந்தியாவை ம மக்களை ஏமாற்ற மோடி அரசு முயற்சிக்கிறது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இந்த டெலிகேஷனோட ஏஎன்ஐ போயிருக்கு. அவங்க எடுக்கிற கவரேஜ் தவிர வேறு ஒரு நேஷ்னல் ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாவும் இதை தொடவே இல்லை. ஒருத்தன் கூட தொடலை. அவங்களுக்கு இது ப்ரையாரிட்டிலே கிடையாது. அப்போ நம்ம தான் இறங்கி போனோம். ஆகவே இது ஏதோ காலங்காலமாக இந்தியாவுக்கு இருக்கிற பெருமை, அதனால் நம்ம யாருக்கிட்டையும் இறங்கி இறங்கி போக வேண்டான்ற முட்டாள்தனமான எண்ணத்தில் மோடி கவர்மெண்ட் இருக்குது. ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் ஒரு நாடு கூட பாகிஸ்தானை கண்டிக்கவில்லை என்பதுதான் அளவுகோல். பஹல்காமில் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்றது அளவுகோல் கிடையாது.
ஆனால் இந்தியாவிலையும் பல விஷயங்கள் பேசக்கூடியது அப்படிங்கிறது முரணா இருக்கிறதா ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. நாங்கள் சொல்லிட்டு தான் அடித்தோம், மிலிட்ரியை தொடமாட்டோம், சிவிலியன்ஸை தொடமாட்டோம்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் தாக்கணும்னு ஜெய்சங்கர் போன்றவர்களும் பேசுறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த இடம் கிளாரிட்டி இல்லாம
ஆமாம், ராகுல் காந்தி கேட்டது ரொம்ப நியாயமான கேள்விங்க. ஜெய்சங்கர் நல்லா மாட்டியிருக்காரு. மீடியாவை கையில் வச்சிருக்கிறதுனால தப்பிச்சு போகுது பிஜேபி கவர்மெண்ட்டு. பின் டவுன் பண்ண முடியல. அப்போசிஷன் யூனிட்டி இல்லை. அப்போசிஷன் லீடர்ஸையும் பிஜேபி கவர்மெண்ட்டு விலைக்கு வாங்கியிருக்குது. தெளிவாக ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லை. நீ ப்ரேயர் இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம் அடிச்சான்னும் போது வந்து இது இதை விட ஒரு துரோகம் ஏதாவது இருக்க முடியுமா? ஸோ அதில் இருக்க இன்னொரு மறைபொருள் என்னென்னா, இது ஆரம்பத்துலேருந்தே ஒரு லிமிட்டெட் கன்ஃபரன்டேஷனாக தான் வச்சுக்கணும் தான் மோடி கவர்மெண்ட் விரும்பியிருக்கு. ஐபிஎல்ல வந்து அந்த சண்டை நடந்த அடுத்த நாள் நிறுத்தும்போது ஒன் வீக்குக்கு தான் போஸ்ட்போன் பண்ணாங்க, இன்டெஃபினட்டாக பண்ணல. ஒன் வீக் உள்ள சரியாயிடும் நம்பினாங்க, அதே மாதிரி ஆயிடுச்சு. அதே தான் இப்போ வந்து அட்டாக் பண்ணும்போதும் வந்து நாங்கள் முன்னாலே சொல்லிட்டு அடிச்சோன்றது வந்து இது ஸ்பைரல் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக போயிடக்கூடாது.
என்கின்ற கவலை இந்திய அரசுக்கும் இருந்திருக்கிறது.
இல்லை, முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இப்போ லொக்கேட் பண்ணதை குளோபல் மீடியாவுக்கு, குளோபல் உலக சமூகத்திற்கு, நீங்கள் இன்டர்நேஷ்னல் சமூகத்துக்கு இவ்வளவு டெரரிஸ்ட் பேசஸை உள்ளே வச்சிருக்காங்கன்னு எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா அதனுடைய இம்பேக்ட் வேற இல்லை.
வெளி எஸ், நீ இதை செய்யாமலே எக்ஸ்போஸ் பண்ணியிருந்திருக்கணும்.
அந்த ஒன்பது இடங்களை ஐசோலேட் பண்ணுறீங்க, லொக்கேட் பண்ணுறீங்கன்னா
ஆ இன்னைக்கு எங்கே வந்து நிற்குது? ஆப்ரேஷன் சிந்தூருக்கு இந்தியாவுக்கு ஒரு நாடு கூட ஆதரவு தெரிவிக்கல. இந்த ஏழு நாடுகள், இப்போ ஏழு குழுக்கள் முப்பத்தஞ்சு நாடுகளுக்கு போகிறாங்கல்ல, எந்த இன்டர்நேஷ்னல் மீடியாவும் இதை கண்டுக்க கூட இல்லை. ஏஎன்ஐ இந்தியன் ஏஜென்சி மட்டும் தான் நியூஸ் எடுத்து இங்கே கொடுக்குறான். அது அங்கே இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பாப்புலேஷனுக்கும் உள்ளூர் பாலிடிக்ஸ்க்கும் அதிகாரிகள் அந்த எம்பிஸ் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜியோட தம்பி வந்து த கசின் வந்து ஜப்பானில் ராஷ்பிகாரி கோஸ் பெங்காலோட லீடர் வந்து சுதந்திர இந்தியாவோட மிகப்பெரிய போராட்ட தியாகி, அவரோட நினைவிடம் வந்து பழுதடைஞ்சு கிடக்கு, அது சரி பண்ணணுன்றாரு.
தம்பி மகன் ஆ
அதுக்காக நீ போன. அப்புறம் இந்த தூதுக்குழுலாம் அவங்க வந்து பங்கா டான்ஸை பார்க்குறாங்க, அந்த இந்த தர்பா டான்ஸுன்னுவாங்கல்ல, அதை உட்காந்து பார்க்குறாங்க இந்த டீம் எல்லாம். அப்போ எதுக்கு போனீங்க நீங்கள்?
ரெக்ரியேஷன் ஆகுது அப்படிங்கிற
ரெக்ரியேஷனா கிளப்பா இது? ரெக்ரியேஷன் இது இன்ப சுற்றுலாவா? ஆகவே இந்த தூதுக்குழுவால் பெரிய பிரச்சனை, பெரிய லாபம் இந்தியாவுக்கு இல்லை. மேபி இன்னைக்கு விதையை போட்டு வந்திருக்காங்க, நாளைக்கு வளரலான்றாங்க. அது எப்படி போய் முடியும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏஎன்ஐ ஒன்று தான் இவங்களை கவர் பண்ணதை விட வேறு எந்த மீடியாவும் both national and especially international media தொடர்றதே கிடையாது இவங்களை. சர்வதேச அளவில் இவங்க என்ன சாதிச்சாங்க, இந்த ஏழு நாடுகளில் இவங்க போய் பேசினப்போ அவங்க என்னெல்லாம் பேசினாங்க தெரியல. இப்போ உதாரணத்துக்கு கனிமொழி போன ரொம்ப முக்கியமான ஒரு நாடு வந்து ஸ்லோவேனியா. அந்த ஸ்லோவேனியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இந்தியா ரத்து பண்ணதை எதிர்க்குது. ஏன்னா வந்து வாட்டர் வந்து இந்த உலகத்துக்கே பொதுவானது, எந்த அரசியலும் வாட்டரில் நம்ம கலக்கக்கூடாதுன்னு கடந்த ஐந்து ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு சர்வதேச ஒரு விழிப்புணர்வையும் ஒரு சர்வதேச போராட்டத்தையும் ஸ்லோவேனியா என்கின்ற நாடு வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த நாடு இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் இந்தியாவோட செயல்பாடு மோடி கவர்மெண்ட் அதை நிறுத்தி வச்சதை எதிர்க்குது. அது இந்தியாவுக்கு பெரிய பின்னடைவாக இருக்குது. கனிமொழி அங்கே போயிட்டு வந்துட்டு ஸ்லோவேனியா தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளும், இந்தியாவின் நிலையை உணரும் என்று நம்புகிறேன்னு பத்தொன்பதுவா பேசிட்டு போயிட்டாங்க. அந்த டெலிகேஷன், கனிமொழி தலைமையிலான டெலிகேஷன் ஸ்லோவேனியா நாட்டில் பேசும்போது அவங்க என்ன மாதிரியான ஆட்சேபனைகளை ஸ்லோவேனியா அரசு தெரிவித்தது என்பது பற்றி எந்த இந்திய ஊடகமும் எழுதவில்லை. இந்த பயணம் கனிமொழி, சுப்ரியா சூலே, சசி தரூருடைய அந்த பயணம் இது எத்தகையதொரு பாசிட்டிவான டெவலப்மெண்ட்டையும் இந்தியாவுக்கு கொண்டு வரவில்லை என்பதுதான் விவரமறிந்த சீசன்டு டிப்ளமேட்ஸோட கருத்தாக இருக்குது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் பக்கம் ஆயிரம் நியாயம் இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் மீடியாவில் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கணும். ஃபுல்லாக இல்லாட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கணும்.
ஒரு அஜ்மல் கசாப் விவகாரத்தில் குளோ இன்டர்நேஷ்னல் இதனுடைய விஷயத்தை கன்வின்ஸ் பண்ணாங்க.
ஆ
அதுக்கான ஓப்பன் ஃபோரம்ல எடுத்து வச்சாங்க.
ஆமாம், எஸ்
பாகிஸ்தான் மேலே இவங்க பாகிஸ்தான் தான் இவங்களை நரிஷ் பண்ணி அனுப்பியிருக்குங்கிறத பண்ண அந்த ஒரு இடம் வந்து யூபிஏவால் அந்த சமயத்தில் செய்யப்பட்டது.
எஸ்,
பட் அன்றைக்கு பிஜேபி பேசிய ரோல்ஸ் அன்னைக்கு ஒரு பர்சன்ட் நீங்கள் எடுத்தா கூட தேச விரோதி ஆயிருவீங்கிற சிக்கல்ல எதிர்கட்சிகள் ட்ராப் ஆயிருக்கு.
எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. ஆனால் இந்த டெலிகேஷனோட பயணம் என்பது இதுவரை கிடைத்த தகவல்களை வைத்து பார்க்கும்போது படுதோல்வி தான். வெளிநாடுகளுக்கு இந்த ஏழு நாடுகளுக்கு போயிருக்கக்கூடிய ஏழு கமிட்டிகளின் பயணம் முயற்சி இதுவரையில் எந்த பலனையும் கொடுக்கவில்லை. சர்வதேச சமூகத்தின் முன்னால் இந்தியா என்று தலைகுனிந்தும் தனிமைப்பட்டும் நின்று கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் மோதலில் பிரச்சனையில் பாகிஸ் இந்தியாவுக்கு ஆதரவாக பஹல்காம் சம்பவத்தின் போது வா ஆதரவு தெரிவித்த நாடுகள் அதன் பிறகு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு பிறகு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒரு நாடு கூட இந்தியாவை ஆதரிக்கவில்லை. மாறாக எல்லாரும் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஈக்குவலாக வச்சு புத்திமதி சொல்கிறாங்க. மோடி கவர்மெண்ட்டோட சாதனை பாகிஸ்தானுக்கு ஈக்குவலாக இந்தியாவையும் சர்வதேச சமூகம் வைக்க இங்கே ஒரு அரசியலை மேற்கொண்டது தான். ஆகவே மிக ஆபத்தான கட்டத்தில் தான் இந்தியா சென்று கொண்டிருக்கிறது என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற விஷயம் அது திரும்ப திரும்ப பொலிட்டிக்கல் அரேனாக்கு, அதுவும் சொல்ல போனால் தேர்தல் பரப்புரையை நோக்கி பிஜேபி நகர்த்துகிறார்கள். இதை ஒரு மஸ்குலர் நேஷனலிசத்திற்கு ஒரு கிடைத்த வெற்றியாக காட்டுவது அப்படிங்கிறது பிரதமர் மோடி கம்ப்ளீட்டாக தன்னுடைய டென்யூர் முழுக்க சேலஞ்சஸ் எல்லாத்தையும் இன்டர்னல் சேலஞ்சஸை சைட்லைன் பண்ணுறதுக்கான ஒரு உதவியாகவும் மாறி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்களா?
அப்படி தான் பார்க்கணும். உள்நாட்டில் தன்னுடைய ச கட்சிக்கு உள்ளே இருக்க எதிரிகளை ஓரம் கட்டணும், கட்சிக்கு வெளியில் இருக்க எதிரிகளையும் ஓரம் கட்டணும், நிரபராதி ஆக்கணும், நிராயுத பாணி ஆக்கணும். அதை தான் மோடி கவர்மெண்ட் இந்த விஷயத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஆறு மாதம் இருக்குது பீகார் எலெக்ஷன் வரைக்கும். அது வரைக்கும் மோடி கவர்மெண்ட்டால் இதை சஸ்டெயின் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆக்சுவலி எக்கனாமிக் இஷ்யூஸ்லேருந்தெல்லாம் இவங்க இன்றைக்கி மக்களை திசை திருப்பி ஒன்று மாற்றி ஒன்று இவங்க லக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இந்த இன்சிடென்ட் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து மோடி அரசு கடும் நெருக்கடிக்குள்ளாகி இருந்திருக்கும். அவங்கள காப்பாற்றுது இயற்கையும் அவங்கள காப்பாற்றுதுன்னு கூட நம்ம எப்படி பார்த்தாலும் சொல்லலாம். எனவே இது அதாவது நம்ம பே இதை வந்து மோடி கவர்மெண்ட் அப்பட்டமாக அரசியல்மயமாக்குது. பெங்காலில் கொண்டு போய் பேசுகிறது, அப்புறம் வந்து பீகாரில் பேசுகிறது, இராணுவ வீரர்கள் மத்தியில் பேசும்போது உயிரிழந்த மற்றும் காயமடைந்த நம்முடைய இராணுவ வீரர்களோட உணர்வுகளை தூண்டி விட்டு விளையாடுறது.
பீகாரில்
சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர், அது என்ன ஆப்ரேஷன் சிந்தூர்? தெருவுக்கு போகிற நீ சிந்தூர்னு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் அதை வச்சிருக்கிறது கிடையாது. நேற்று ஒரு பாம்பேயில் ஒரு விஷுவல் பார்த்தேன். ஒரு இதில் பெங்காலில் வந்து போய் கிட்ட டிராஃபிக் கான்ஸ்டபிளை போய் சிந்தூரை பூசுகிறாங்க, பிடிச்சி தள்ளி விடுறாங்க.
பெங்காலில் விமன் டிராஃபிக் கான்ஸ்டபிள பிஜேபியினுடைய விமன்ஸ் விங்லேருந்து போய் மம்தா பேசினதுக்கு டியூட்டியில் இருக்கிற விமன் போலீஸ்க்கே போய் சிந்தூர் இல்லாமல் நீங்கள் எப்படி நிற்பீங்கன்னு வச்சு விடக்கூடிய இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது.
ஆ இது இது ரொம்ப ஆபத்தான போக்கு. அவங்க மம்தா பானர்ஜி சொன்ன மாதிரி வந்து இப்போ பெங்காலில் போய் இன்றைக்கி பேசக்கூடாத பேச்சை மோடி பேசுகிறார். ஒட்டுமொத்த நாடும் இன்றைக்கி மோடி பின்னால் பாகிஸ்தானுக்கு எதிராக நிற்கும்பொழுது சீப் பாலிடிக்ஸ், மலிவான அரசியலை பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார். இது வந்து மிகுந்த ஆபத்துக்குரியது. ரெண்டாவது, ரொம்ப இதை விட பெரிய ஆபத்து, சாமியாரை போய் இந்திய இராணுவ தளபதி சந்தித்தது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைத்தது போல் ஆகிவிட்டது. இப்பொழுதாவது மோடி கவர்மெண்ட் புரிந்து கொண்டு தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் it would have become it would become it will become அதாவது அன்ரிவ இன்று அன்ரிவர்சிபிள் வாங்க, திரும்ப நம்மளால் பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக போயிடும்,
கடந்த காலத்தின் கரிய நிழல்களாக.
கருநிழலாக மாறிடும். நம்ம அதனால் வந்து இப்போயே இதை பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா பேரழிவை இந்தியா சந்திக்கும். இந்திய இராணுவம் மதச்சார்பின்மையின் மொத்த அடையாளம். இந்த உலகத்திலேயே மிக அற்புதமான ஒரு இராணுவம்னா அது இந்திய இராணுவம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்துக்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும், பார்சிகள் எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தோட இராணுவம் முழு அளவில் மதச்சார்பற்றதாக இன்றளவும் நாடு விடுதலை அடைந்த எழுபத்தி எட்டு ஆண்டு காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பு பிரிட்டிஷ்கார காலத்தில் அப்படி தான் இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு அது இப்படி இருப்பது மிகுந்த ஆச்சரியத்துக்குரியது. ஏனெனில் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி இருபது சதவீதத்திற்கு மேல் சிறுபான்மையினரை கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் ஒன் ஃபிஃப்த் ஐந்தில் ஒரு பங்கு சிறுபான்மையினரை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் இந்த இராணுவம் முழு அளவில் மதச்சார்பற்றதாக இருப்பது என்பது ஒரு இந்த உலகின் அதிசயங்களில் ஒன்று என்று தான் நாம் கருத வேண்டும். இந்த பின்புலத்தில் இந்திய தரைப்படை தளபதி Chief of Army Staff General Upendra Dwivedi, Jagadguru Rambhadracharya, இவர் யாருன்னா வந்து இதில் மத்திய பிரதேசத்தில் ஒரு சாமியாராக இருக்கார். இவரை போய் வந்து சமீபத்தில் மத்திய பிரதேஷ் சித்திரக்கூட், மத்திய பிரதேசில் இருக்க சித்திரக்கூட்டுன்ற இடத்துல அவர் ஆசிரமம் வச்சுருக்கார். அவரை போய் ஜெனரல் உபேந்திர பக்ஷி சமீபத்தில் பார்த்துருக்காரு. பார்த்து முடிச்சோன்னா அவர் சாமியார் வந்து அவர்கிட்ட வந்து தட்சிணை கேட்டாராம். என்ன தட்சிணை அப்படின்னு ஆர்மி ஜெனரல் கேட்டப்ப, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புள்ள காஷ்மீரை எனக்கு நீங்கள் பிரித்து கொடுக்கணும், எனக்கு தட்சணையாக கொடுக்கணும்னு சாமியார் கேட்டாராம். அதுக்கு வந்து ஆர்மி சீஃப் வந்து ஒத்துக்கிட்டாராம். அதை பற்றி அவர் அதுக்கு பிறகு இதை சொல்லிவிட்டு அவர் சொல்கிறாரு, அந்த சாமியார் வந்து, நான் வந்து அவருக்கு வந்து இந்த army chief came to me, he received initiation from me இந்த ராம் மந்திரா, ராம் மந்திரத்தை சொல்லி அவர் எங்கிட்ட உபதேசம் வாங்கிட்டார். இந்த மந்திரம் தான் வந்து அனுமான்ஜி வந்து சீதா பிராட்டியார்கிட்ட இருந்து வாங்கினது லங்கையை வெற்றி பெற்ற பிறகு அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு தட்சணை பற்றின பேச்சு வந்தது. நான் வந்து சா சாமியார் சொல்லார், நான் வந்து இராணுவ தளபதியிடம் தட்சணையை பற்றி கேட்டேன். அவர் உடனே முதல்ல கேட்கக்கூடாது தட்சணை என்பதனால நான் வந்து தீட்சதை கொடுத்த பிறகு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் கேளுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சுள்ள காஷ்மீர் எனக்கு நீங்கள் தட்சணையாக கொடுக்கணுன்னு. அவர் என் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டார். இது we are ready to give Pakistan an appropriate response. நாம் வந்து பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம். இதுதான் அந்த சாமியார் பேசுகிற பேச்சு. இதே இந்திய இராணுவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு கொடுத்த ஒரு அறிவிப்பில் வந்து the Indian Army in two thousand twenty four reiterated to its personnel that they must adhere to official rules for wearing trinkets and religious symbols in uniform. எந்த மத அடையாளத்தையும் யூனிஃபார்மில் இருக்கும்போது போடக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது ஏன்னா வந்து the orders were issued after some army personnel were seen wearing religious markers, chains and other accessories in recent social media post, the Indian Express has reported. சமூக வலைதள பக்கங்களில் சில இராணுவ வீரர்கள், தளபதிகள், அதிகாரிகள் மத சின்னங்களை அடையாள அணிந்திருந்த காரணத்தால் இதை நாம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நான் இது எவ்வளோ ஒரு ஆபத்தான போக்கு அப்படின்றது வந்து அதாவது நினச்சி கூட பார்க்க முடியல. இந்தியாவின் அடையாளம், இந்தியாவின் மதச்சார்பின்மையின் ஒட்டுமொத்த அடையாளம் வந்து இந்திய இராணுவம். இந்திய நீதித்துறை கூட கிடையாது, இந்திய இராணுவம் தான் வந்து இந்திய மதச்சார்பின்மையின் முழு அடையாளம் நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல இன்றைக்கி இராணுவ தளபதி இராணுவ உடையோட, யூனிஃபார்மோட, சீருடையோட போய் ஒரு சாமியாரை பார்க்குறதும், அந்த சாமியார் நான் வந்து சீதா பிராட்டியார் அனுமாரை கொடுத்த மாதிரி உனக்கு தீட்சத்தை கொடுத்தேன்னு சொல்கிறதும், எனக்கு குருதட்சணையாக நீ ஒன்று கொடுக்கணும், என்ன வேணால் கேளுன்னு அவர் சொன்னாராம். உடனே இவர் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை கேட்டாராம். உடனே நான் வாங்கி கொடுத்துட்றேன் அவர். இல்லை இப்படிலாம் பேசுறது இவங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமாக அருவருப்பா புத்தி கெட்டு போச்சா? நான் இப்படி பார்த்துருந்தா உடனடியாக மத்திய அரசு இந்த இராணுவ தளபதி மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அட்மிரல் இவர் வாஜ்பாய் பீரியடில் கப்பற்படை தளபதி ஒருத்தரை பதவியிலேருந்து நீக்கினாங்க. நல்ல பேர், அவர் பேர் விஷ்ணு பாகவத். முதன்முறையாக சர்விங் நேவல் சீஃபை வாஜ்பாய் கவர்மெண்ட் அந்த ஓராண்டு ஆறு ஓட்டில் ஜெயலலிதா ஒரு ஓட்டில் ஜெயலலிதா கவுத்த அந்த கவர்மெண்ட்டில் கவுக்கிறதுக்கு நாலு மாதம் முன்னால் விஷ்ணு பாகவத்தை ப சர்விங் நேவல் சீஃபை டிஸ்மிஸ் பண்ண ஒரு கேடுகட்ட கவர்மெண்ட் இந்த பிஜேபி கவர்மெண்ட்.
என்ன ரீசனுக்காக சார்?
அது அவர் ஏதோ எதிர்த்து பேசினார் அப்படின்றதுக்காக. கரெக்டாக இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால், இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால் விஷ்ணு பாகவத் இஷ்யூவில் வந்து அவர் ஏதோ மத்திய அரசு அன்றைக்கி இருந்த மோடி அரசுக்கு வாஜ்பாய் அரசு கேள்வி கேட்டாருன்னு கூசாமல் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கும்போது நேவல் சீஃபை பதவியிலேருந்து நீக்கினாங்க. அதெல்லாம் மிக அபாயகரமான போக்கு. அந்த வழி வந்தவர்கள் வந்து இன்றைக்கி வந்து போய் எங்கே நிற்கிறாங்கன்னா சாமியார் வீட்டில் நிற்கிறாங்க. எதுக்கு இவர் போய் சாமியார் வீட்டில் நிற்கிறார் இந்த இராணுவ தளபதி? என்ன இவருக்கு என்ன வந்தது? பதவி நீட்டிப்புக்காக ஆர்எஸ்எஸ்ஐ குளிர்விக்க பண்ணுறாரா? இது என்ன மோசமான ஒரு ஒரு போக்கு இது. ஆகவே அதுவும் நாடு ஒரு நிக்கட்டான சூழ்நிலையை கடந்து கொண்டிருக்கும் பொழுது, பஹல்காம் இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் ஒட்டுமொத்த நாடும் இன்றைக்கு மோடி அரசாங்கத்தின் பின்னால் நின்று கொண்டிருக்கும் பொழுது, இத்தகைய மதவாத அரசியலை, கீழ்த்தரமான கேவலமான அரசியலை முன்னெடுப்பது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத அவலம். இது பேராபத்தை நோக்கிய பெரும் பயணத்தின் தொடக்கம் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தாலும் இந்த கோர் வேல்யூங்கிறது இந்தியா ஏற்கனவே ஹிந்து ராஷ்டிரா என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்னு மோகன் பகவத் பேட்டி கொடுக்கிறார் அப்படிங்கிறதுனுடைய நீட்சியாக ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த ஒரு ஸ்லோகனாக சொல்லப்படும் இல்லைங்களா, militarising the Hindus Hinduising the military அப்படிங்கிற இடத்தை நோக்கி இது நகருதா?
அப்படி தான் நகருது. ஆல்ரெடி இது கிட்டத்தட்ட ஹிந்து ராஷ்டிராவாக தான் இருக்குது. டிக்ளரேஷன் ஒன்று பண்ணலையே ஒழிய நடைமுறையில் இது ஹிந்து ராஷ்டிராவாக தான் இருக்குது. அதை ஒரு ஷேப் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபைனிஷ் ஃபினிஷிங் டச்சஸ் கொடுக்குற வேலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய நிகழ்வு. சீருடையுடன் ஒரு இராணுவ தளபதி, இந்திய இராணுவத்தின் தளபதி, தரைப்படை தளபதி தான் ஆக்சுவலாக வந்து கப்பற்படை, விமானப்படை, தரைப்படை மூன்றுக்கும் சேர்த்து தரைப்படை தளபதி தான் பொதுவாக ஆர்மி சீஃபுக்கு தான் மரியாதை அதிகம். ஆனால் மூணு பேருக்கு மேலே இப்போ சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப்னு ஒருத்தரை கொண்டு வந்துட்டாங்க.
ஆனாலும் தரைப்படை தளபதியோட மரியாதை என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒன்று.
ஏன்னா கம்பேரிட்டிவ்லி ஆட்கள் கூடுதல், பெரிய அளவுக்கான பிக் ஷேர், லயன் ஷேர்
ஆட்கள் அதிகம், மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட ப லயன் ஷேர் பதினஞ்சு லட்சம் பேர் என்னமோ கடற்படையில் த கப்பல் இதில் தரைப்படையில் இருக்காங்க.
இருக்காங்க.
அவர் போய் இராணுவ சீருடையில் சாமியாரை பார்க்குறாரு. சாமியார் எனக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கேட்குறாராம், இவர் நான் கொடுக்குறேன்றாருன்னா என்ன மாதிரியான இழிவான போக்கு இது? இது எவ்வளோ ஆபத்தான போக்கு! முழுக்க முழுக்க வந்து இராணுவத்தை வந்து இந்துமயமாக்கக்கூடிய ஒரு போக்கு. இது எங்கே போய் நிற்கும்? பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இந்தியாவுக்குமான வித்தியாசம், அவங்க வந்து மதத்தின் பேரால் உறுதிமொழி எடுக்கிறாங்க, மதத்தின் பேரால் தான் எல்லா காரியங்களுமே செய்கிறாங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு தான் செய்கிறாங்க, இன்ஷா அல்லான்னு சொல்லிட்டு தான் செய்கிறான். நம்ம அப்படி செய்யலையே. இந்திய இராணுவத்தோட அழகே வந்து அதனுடைய மதச்சார்பின்மை தான். இன்றைக்கி அதையே காவு கொடுக்குற லெவலுக்கு இவங்க போயிட்டு இருக்காங்க. பச்சையாக மத மதவெறிக்கு இந்தியாவை இரையாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஹிந்துத்துவமயமாக இராணுவத்தையும் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்டிக்ளேர்டு ஹிந்து ராஷ்டிரா, இது அறிவிக்கப்படாத ஹிந்து ராஷ்டிரா தான் இன்றைக்கு மோடியின் இந்தியா.
அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை அன்றைக்கு பிரஸ் பிரீஃபிங்ல விட்டது ஒரு சிம்பலிசம் தான். அடிப்படையில் அவங்களுடைய நோக்கம் இதுதான்.
அடிப்படையில் அது ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சோஃபியா குரேஷியை கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அம்மா லெக்சர் கொடுக்குறாங்க, pluralism is secularism is India's plural character. ஏன் மோடி அதை வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க. மோடி வாயிலேருந்து இது வரைக்கும் மதச்சார்பின்மை தான் இந்தியாவின் பன்முகத்தன்மையின் அழகு என்று இதுவரை ஒரே ஒரு தூரம் மோடி பிரதமரான பதினோரு ஆண்டுகளில் சொல்லியிருக்காரா? அப்புறம் என்ன இராணுவ அதிகாரியை வச்சு நீ புத்திமதி சொல்கிறீங்க? எப்பேற்பட்ட ஒரு மோசடி, எப்பேற்பட்ட ஒரு பச்சோந்தித்தனம், எப்படிப்பட்ட ஒரு கயமைத்தனமான கீழ்த்தரமான அரசியலை மோடி அரசு செய்து கொண்டிருப்பது என்பதற்கு இந்த விவகாரங்கள், சோஃபியா குரேஷி விவகாரம், அதன் பிறகு இராணுவ தளபதி போய் சாமியாரை பார்க்கறது, ஆகவே இவை மிக ஆபத்தான போக்கில் நாடு சென்று கொண்டிருக்கிறது. It's undeclared Hindu Rashtra, அறிவிக்கப்படாத ஹிந்து ராஷ்டிரா இந்தியாவில் வந்துவிட்டது.
இல்லை சார், இப்போ பிரதமர் மோடி அடுத்தடுத்து பயணங்கள் போறாரு. அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பீகார், அடுத்து வெஸ்ட் பெங்காலுக்கு போயிட்டு ஆபரேஷன் சிந்தூர் இந்தியன் ஆர்மியினுடைய சிறப்புகளை அவர் பேசுறாரு. ஆனா இதெல்லாம் எலெக்ஷன் நடக்கக்கூடிய இடத்துக்கு மட்டுமே போகுதே, அதை எப்படி நம்ம ரீட் பண்ண வேண்டியிருக்கு?
ஆமாம், இது தெளிவாக தெரியுது. பீகாரில் எலெக்ஷன் வருது போகிறாரு. பெங்கால் அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டோட சேர்த்து அடுத்த ஏப்ரல் மேலே பெங்கால் எலெக்ஷன், அங்கே போய் நிற்கிறாரு. பெங்காலில் வந்து நல்லா தெரியும் அவங்களுக்கு பிஜேபிக்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்பு.
ஆப்போசிஷனாக இருக்காங்க.
ஆமாம், வக்ஃப் சட்டத்துக்கு பிறகு நடந்த கலவரங்கள் எல்லாம் எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் போய் அவர் பேசுகிறாரு. அங்கே போய் அந்த மாநில அரசை விமர்சனம் பண்ணுறாரு. அவங்க மம்தா பானர்ஜி அழகாக கேட்குறாங்க, ஒட்டுமொத்த இந்தியா உன் பின்னால் நிற்குது இன்றைக்கி டெலிகேஷனில் நாங்கள் எல்லாரும் தான் ஆள் அனுப்பியிருக்கோம். அப்போ இந்த கீழ்த்தரமான அரசியலை வந்து இந்த போக்கிரித்தனமான சீப்பு மலிவான அரசியலை தேர்தல் வெற்றிக்காக வந்து இங்கே நீ ஏன் பண்ணுறேன்னு கேட்குறாங்க. சிந்தூர் கொடுக்குறேன் சிந்தூர் கொடுங்க, எல்லாருக்கும் சிந்தூர் கொடுங்க, நீங்கள் யார்? ஆகவே இது ரொம்ப மட்டமான ஒரு அரசியலில் தான், கீழ்த்தரமான மட்டமான மலிவான எங்கே எது நடந்தாலும் அதுக்கு பிஜேபி தான் வந்து தீர்வு கொடுக்குன்ற ஒரு மமதையான ஒரு நோக்கத்தோட அந்த போக்கோட இன்றைக்கு மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாரும் முக்கியமான கட்சிகள் எல்லாம் டெலிகேஷனில் ஃபாரினுக்கு அனுப்பியிருக்கான். ஆனால் இங்கே அந்த மாதிரியான அரசியல் பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? பிளாங்க் செக் கொடுத்தாங்க எதிர்கட்சிங்க மோடிக்கு. அந்த பெருந்தன்மையில் பத்து பர்சன்ட் கூட மோடிக்கு இல்லை. எதிர்கட்சிகளை இந்த சூழ்நிலையிலையும் அவர் இழிவுபடுத்தி வேட்டையாடத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்.
எல்லாம் முடிந்த பிறகும் தான் ஸ்பெஷல் செஷனை கூட்டுங்கன்னு எல்லாம் செட்டில் டவுன் ஆன பிறகு தான் கேட்குறாங்க. அதை கூட அந்த ஸ்பேஸில் அவங்க கொடுத்தாங்கங்கிறது இருக்குது. சார், இப்போ இந்தியன் ஆர்மியினுடைய விஷயங்களை பிஜேபியினுடைய ஆர்மி அல்லது ரூலிங் பார்ட்டியினுடைய ஆர்மின்னு அவர் கிளைம் பண்ணுறாரு. அதுதான் அடுத்து இருக்கக்கூடிய பீகார் எலெக்ஷன் இல்லை பின்னாடி வரக்கூடியதுக்கான ஒரு அவங்களோட யூஎஸ்பியாக இருக்குமா? அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, யூஎஸ்பியாக கண்டிப்பாக இருக்குமான்றது எனக்கு தெரியல. ஆனால் அதை வச்சு மேக்ஸிமம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன்னா பீகார் எலெக்ஷனுக்கு இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது. அது வரைக்கும் இந்த இஷ்யூ தா தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் இதை மாற்றுவாங்க கண்டிப்பாக. இதை வந்து எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. இராணுவத்தை புனிதமாக வச்சிருக்கக்கூடிய போக்கு தான் பிஜேபியோட போக்கு. இராணுவத்தை கேள்வி கேட்கக்கூடாது, இராணுவத்தை விமர்சிக்கக்கூடாதுன்றது தான் பிஜேபியோட அணுகுமுறை. எல்லா ஃபேசிஸ்டுகளுக்கும் இருக்கக்கூடிய அணுகுமுறை தான் பிஜேபியோட அணுகுமுறையும். வரும் நாட்களில் இது எப்படி ஃபேன் அவுட் ஆகுன்றதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஹீட்டை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு மோடி கவர்மெண்ட் எல்லா வேலைகளையும் செய்யும் என்பது மட்டும் நிச்சயம்.
இப்போ சமீபத்தில் மோகன் பகவத் அவர்கள் குறிப்பாக அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, நாங்கள் ஹிந்துஸை யுனைட் பண்ணி ஒரே ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வரதுக்கான வேலைகளை பார்க்க போகிறோம் அப்படின்னு இந்த ஹண்ட்ரட் இயரில் அவர் ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு பேசியிருக்கிறாரு. இப்போ இதுக்கு இன்னொரு பக்கம் பாஜக கேஸ்ட் சென்சஸ் டிக்ளேர் பண்ணக்கூடிய இடத்துல ஆர்எஸ்எஸ் ஹிந்துஸை யுனைட் பண்ணணுங்கிறதே முரணா இருக்கே, அந்த இடத்துல எப்படி
இல்லை இல்லை முரண்லாம் ஒன்றும் கிடையாது. டாக்டிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம். சோஃபியா குரேஷியை கொண்டு வந்து இதுக்கு உட்கார வைக்கிறாங்க, மாறிட்டாங்கன்னு அர்த்தமா? அந்த நேரத்தில் அது தேவைப்பட்டது.
ஒரு கலெக்டர் விட்டு
சோஃபியா குரேஷியை உட்கார வச்சவங்க இவர்கள் எவ்வளவு அயோக்கியர்கள்னா, சோஃபியா குரேஷியை உட்கார வச்சு பேசினாங்க, அதில் மைலேஜ் தேடினாங்க. இன்றைக்கி சோஃபியா குரேஷி படத்தை வச்சுட்டு பிஜேபி நாடு பூரா போய் வந்து நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்னு இப்போ பிரச்சாரம் பண்ணுது.
முஸ்லீம் உமன்ஸ் அடுத்து ரீச் அவுட் பண்ண போகிறோம், நீங்கள் ஒரு அவங்களுடைய மகிழா மோர்ச்சா பிளான் பண்ணியிருக்கிறாங்க, அடுத்த சோஃபியா குரேஷியா நீங்கள் வரணும், ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கோங்கன்னு பிஜேபி கேம்பெயின் பண்ண போகிறோம்.
முஸ்லீம் உமனை ரீச் அவுட் பண்ணுறதுக்கு சோஃபியா குரேஷின்றாங்க, பிளான் பண்ணுது. ஆமாம், சரி, அவ்வளோ பண்ணுற பிஜேபி மத்திய பிரதேசத்தில் சோஃபியா குரேஷியை தீவிரவாதிகளின் சகோதரின்னு சொன்ன அந்த மந்திரியை ஏன் இன்னமும் பதவியிலேருந்து நீக்கல?
அட்லீஸ்ட் கட்சியாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
கட்சியிலேருந்து கட்சி நடவடிக்கை எடுத்து மந்திரி பதவியிலேருந்து அவர் நீக்கியிருக்கணும். சுப்ரீம் கோர்ட் காரி துப்பியிருக்கு, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஒரு பக்கம் அந்த மந்திரியை நீ வச்சுக்கிட்டு இருப்ப, இன்னமும் இலாக்கா உள்ள மந்திரி தான் அவர். இன்னொரு பக்கம் சோஃபியா குரேஷியை கொண்டு போய் வந்து முஸ்லீம் பெண்கள் மத்தியில் ரீச் அவுட் பண்ணுறீங்கன்னா இதை விட ஒரு பச்சை மோசடி இருக்கும். அது எடுபடாது, கண்டிப்பாக எடுபடாது.
ஆக்சுவலி விஜய் ஷாவாச்சு மினிஸ்டர், அங்கேயே மத்திய பிரதேசத்தில் டெப்டி சிஎம் பேசுகிறாரு. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியன் ஆர்மியும் பிரதமர்கிட்ட வந்து பவு டவுன் பண்ணி அவருடைய வார்த்தைகளை வாங்கிக்கிட்டு போ களத்துக்கு போகிற நிலைமைக்கு இருக்குன்னு பேசினாரு. அவர் இன்னமும் டெப்டி சிஎம்மாக தொடர்கிறார்.
ஒரு நாடு அவர் இன்னமும் டெப்டி சிஎம்மாக இருக்கார். எல்லா சர்வாதிக எல்லா சர்வாதிகாரிகளும் ஆளக்கூடிய நாட்டில் என்ன நடக்குமோ அதான் இங்கே நடக்குது. மதம் சார்ந்த சர்வாதிகாரிகளாக இருக்கும்போது அந்த ஆபத்து இன்னும் கூடுதலானதாக இருக்கும். அதுதான் இன்றைய இந்தியாவின் ஆபத்து.
இல்லை சார், கேட்டில் கிளாஸ்ங்கிற ஒரு கமெண்ட்டுக்கு சசி தரூர் டூ தௌசண்ட் நைனில் அப்போசிஷன் அவுட்ரேஜை ஃபேஸ் பண்ண மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இதில் இதை கேள்விக்கு உட்படுத்துனா நம்மளை தேச விரோதின்றவாங்களோங்கிற ஒரு ஹிண்ட்ரன்ஸ் இருக்கா?
ஆமாம், பயப்படுறாங்க. அன்னைக்கு பிஜேபி பேசாத பேச்சு கிடையாது. Two thousand eight Mumbai attack அப்போ பிஜேபியோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி எடுத்து போட்டிங்கன்னா, ஆமாம், இன்றைக்கி அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அட்டூழியத்தை, அந்த அளவுக்கு ஆபத்தான பேச்சை, அந்த அளவுக்கு அடாவடி பேச்சை பிஜேபி பேசியிருக்கு. இன்றைக்கி சரி போனதெல்லாம் போட்டோம். இன்றைக்கி குர்ஷியை ப குரேஷியை பற்றி, நீ சோஃபியா குரேஷியை பற்றி ஆஹா ஓஹோன்னு புகழ்ற, உன் மந்திரி தானே பச்சை பச்சையாக பேசுகிறாரு அவங்கள பற்றி.
ஆனால் அவங்க
அந்த ஆளை இன்னமும் நீ மந்திரி சபையில் வச்சிருக்கிய, இதை விட ஒரு பச்சையான அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்க முடியுமா?
கலெக்டரை அனுப்பி கலெக்டர் அனுப்பி பேரண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வந்து பூமாரி பொழியறதுக்கு ஃப்ரண்ட்ல நிற்க வைக்கணும்.
பூ மாலை போட வைக்கிற, இதெல்லாம் பண்ணுற, அவன் அந்த குரேஷியை கேவலமாக பேசினவனா ஏன் இன்னமும் நீ மந்திரியாக வச்சிருக்க? மந்திரியாக வச்சிருக்கிறது தான் உன் அடையாளம். சோஃபியா குரேஷியை கொண்டாடுறது உன் அடையாளம் கிடையாது, அது போலித்தனமானது. ஒரு சோஃபியா குரே இன்னொன்று, ஒரு சோஃபியா குரேஷி ஒரு இராணுவ அதிகாரி, அவர் எப்படி போய் நீ வந்து அரசியலுக்கு பயன்படுத்த முடியும்? சீப் பாலிடிக்ஸ் அவங்க ஃபோட்டோ கொண்டு போய் எப்படி நீ பயன்படுத்த முடியும்? She should resist. அவங்க ஃபைல் பண்ணணும், கேஸ் ஃபைல் பண்ணணும், இல்லை அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவது கொடுக்கணும். இராணுவத்தில் இருக்காங்க, அது எந்த அளவு முடியும்னு தெரியாது நமக்கு, டிசிப்ளினரி ஆக்ஷனு. பட் அவங்க அவங்க பேரை வச்சு பிஜேபி அரசியல் பண்ணதுன்னா அது அந்த லேடி, அந்த ஆஃபீஸர் எதிர்க்கணும். இது பச்சையான ஒரு போக்கிரி அரசியல் இல்லையா?
அதாவது சோஃபியா குரேஷி அவர்கள் இஸ்லாமியராகத்தான் பார்த்திருக்கிறார்கள். சீஃப் சீஃப் ஆஃப் ஆர்மி இது ஆர்மி ஸ்டாஃபை ஹிந்துவாகத்தான் பார்க்கிறது அப்படிங்கிறது பிஜேபியினுடைய ஆர்மியவே அவங்க பர்சன்ஸையே ஆர்மி பர்சன்ஸையே மத ரீதியாக பார்ப்பது.
எஸ், ஆர்மியையும் போலரைஸ் பண்ணிட்டாங்க, ஆர்மியையும் போலரைஸ் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, நீங்கள் இராணுவத்துக்கும் சிவிலியன் நிர்வாகத்துக்குமான உறவு எப்படி இருக்கணும்னு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோலை மீறி அவங்க போயிட்டு இருக்காங்க.
அதாவது சிவில் சமூகம் ஆர்மி மீதான நம்பிக்கை, அந்த செக்யூலர் இருந்து எப்படி பார்ப்பாங்கங்கிற ஒரு அச்சம் இருக்கிறதா?
கேரக்டரை ஆமாம், இப்போ மதச்சார்பற்ற இந்திய மதச்சார்பின்மையின் அடையாளம் இந்திய இராணுவம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்திய நீதித்துறை கூட கிடையாது. இந்திய இராணுவம் தான் அப்பழுக்கற்ற இந்திய மதச்சார்பின்மையின் அற்புதமானது ஒரு அடையாளம். The classic example of Indian secularism is Indian army. அதில் போய் இன்றைக்கி நீ மதத்தை வந்து கலக்க ஆரம்பிச்சிருக்க. இப்படி பண்ணுறதால வந்து சிறுபான்மையின மக்கள் வந்து இந்தியா அரசிடமிருந்து, இந்திய இராணுவத்திடமிருந்து தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்கின்ற புத்தி கூட அந்த இராணுவ தளபதிக்கோ அல்லது அவருடைய செயலை வேடிக்கை பார்க்கிற மோடி அரசாங்கத்துக்கோ ஏன் இல்லாமல் போனது? ஏன்னா இது இந்திய இராணுவத்தின் மீதும் இந்தியாவின் அமைப்புகளின் மீதும், அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் பல்வேறு அமைப்புகளின் மீதும் சிறுபான்மையின மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைக்கும். இன்றைக்கி நாடு முழுவதும் சிறுபான்மையினர் மிக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கும் பொழுது இந்திய இராணுவத்தோட தளபதி போய் ஒரு மதம் சார்ந்த குருமாரிடம் வணக்கம் செலுத்துகிறார் என்றால் அது என்ன செய்தியை இந்தியாவில் உள்ள சிறுபான்மையின மக்களுக்கு கொடுக்கும்?
அவர் கேஷுவல் ட்ரெஸ்ல போயிருந்தா கூட வேற.
எஸ், அவர் இராணுவ உடையில போறார். இது தெளிவா இந்தியாவோட மத சார்பின்மை என்கின்ற அந்த ஃப்ரேம் ஒர்க்கை அந்த கட்டமைப்பை வந்து இது கேள்விக்குறியாக்குது. அதில் வந்து இது ஹிந்து பாகிஸ்தானா இந்தியாவை மாற்ற விரும்புது, India should become a Hindu Pakistan B J P விரும்புது. அதுதான் இன்றைய இந்த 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 சம்பவத்தோட நீட்சின்றது அதுதான். ஏன் இவ்வளோ நாள் நான் பொறுத்தும் மோடி கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கல?
இல்லை, அது அடுத்தடுத்த ஆட்கள் அதில் ஏறிட்டு போகிறாங்க. இப்போ அடுத்தது ஹரியானாவில் ஒரு செட்டிங் எம்பி பேசுகிறார், பிஜேபியுடைய ராஜ்யசபா எம்பி. நீங்கள் வந்து பகல்காமில் இருக்க பெண்களுக்கு ஏன் வீரம் இல்லை, ஆண்களை தான் சுட்டு கொண்டிருக்காங்க, இவங்க போய் தடுத்துருக்கலாம்ல அவங்க ஆறு பேரை, ஜான்சி ராணி மாதிரி ஏன் போரிடலைன்னு ஒரு ஒரு கொஷினை ரைஸ் பண்ணி.
அதாங்க, இப்போ மதவெறியை எவ்வளோ தூரம் தூண்ட முடியுமோ அவ்வளோ தூரம் தூண்டுறது, உலகத்துக்கு புத்திமதி சொல்கிறது. இந்த மாதிரி ஆளுங்க தான் எங்கன்னா ஒரு குண்டு வெடிச்சா கூட ஓடி போய் வீட்டுக்குள்ளே பூந்துப்பானுங்க, பொந்துக்குள்ளே பூந்துப்பானுங்க.
உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி சார்.
ம் நன்றி நன்றி.